எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரே குரலை கொடுக்குறாங்க விஜய் விஷயத்தில். பிரசாந்த் கிஷோர் பீகாரில் மண்ணை கவ்வியது போல தமிழ்நாட்டிலும் விஜய் மண்ணை கவ்வுவார் அப்படின்னு அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பொதுச் துணை பொதுச் செயலாளர், அவர் ஒரு எம்பி, அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஆனால் இதே மாதிரி பேசுகிறாங்க திமுக தலைவர்களும் கூட. பிரசாந்த் கிஷோர் நிலைமை வருதா இல்லையான்னு பாரு விஜய்க்கு. பிரசாந்த் கிஷோர் மாதிரி விஜய் தான் வர்றாரான்னு எல்லாம் ஒரே குரலில் சொன்னாங்க. அப்போ பிரசாந்த் கிஷோர் மாதிரி விஜய் ஆயிடுவாரா, மண்ணை கவ்வி விடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது அரசியல் அரங்கில். அது நம்ம என்ன சொல்கிறோம்னா, எல்லாம் அரசியல்வாதியில் இருக்கீங்க, பேர் அரசியல்வாதி, அரசியல் கணக்கிலெல்லாம் இவ்வளோ வீக்காவாக பார்ப்பீங்க. பிரசாந்த் கிஷோரும் விஜயும் ஒன்றா. பிரசாந்த் கிஷோர் ஒரு அரசியல் புரோக்கர். பிரசாந்த் கிஷோர்னு யாருன்னு இந்திய மக்களுக்கு வந்து கொஞ்சம் படித்தவங்களுக்கு தெரியும். அவர் ஏதோ இந்த இதெல்லாம் பண்ணுவார், தேர்தல் இதெல்லாம் பண்ணுவார், யுக்தி பண்ணுவார் அப்படின்னு தெரியும். பிரசாந்த் கிஷோருக்கெல்லாம் எவன் இது பண்ணி நாட்டை ஆளுறதுக்கு ஓட்டு போடுவான். அது வந்து அவருக்கா என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கா ஒரு இது வந்தது. என்னென்னா, இந்த அரசியல்வாதிகள் முக்கால்வாசி பேர் படிக்காதவங்க, அவங்கள பூரா ஏமாற்றி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார். எல்லாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு சம்பாதிச்சார். சம்பாதிச்சோன்னா அவருக்கு என்ன கணக்கு வந்தது? இந்த இவர் இவர் யார் யாருக்கு தேர்தல் யுக்தி பண்ணாங்களோ அந்த தலைவர்கள் அவங்க செல்வாக்கில் ஜெயிச்சாங்கங்கிறதெல்லாம் அவர் விட்டுட்டு நம்மால் தான் இவர்கள் ஜெயித்தார்கள் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டார். அதனால தான் அவர் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜிக்கு போய் பண்ணார். இவர் மம்தா பானர்ஜிக்கு இங்கே செல்வாக்கு இல்லாமல் இவர் மட்டும் போய் யுக்தி தேர்தல் யுக்தி பண்ணால் ஜெயிச்சிருவாங்களா மம்தா பானர்ஜி? அதே மாதிரி இங்கே வந்துக்கிட்டு stalin உக்கு பண்ணார். திமுகவுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது, அந்த திமுக ஓட்டால் தான் அவ்வளோ ஓட்டு வாங்கி ஜெயித்தாங்க. நீங்கள் போய் யுக்தி பண்ணதுனால தான் ஜெயித்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினச்சிங்கன்னா அது அதான் என்ன சொல்கிறேன், பூனை கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டுன்னு நினச்சபடி நீங்கள் அது ஒரு முட்டாள்தனமாக நினச்சிருக்கீங்க. ஆனால் என்ன பண்ணார், எல்லாத்தையும் ஏமாற்றி ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் bjpக்கே இதெல்லாம் பண்ணார். மோடி இதுக்கு வருது, அவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம மோடியோட பெரியார், நம்ம தான் ஜெயிக்க வச்சோம். நிதிஷ்குமாருக்கு இருந்தார் முன்னாடி பீகார், இவரை நம்ம தான் ஜெயிக்க வச்சோம் அப்படின்னு நினச்ச உடனே இவருக்கு என்ன ஆயிடுச்சு, நம்மளே கட்சி ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தா அங்கே இருக்கிற பிரசாந்த் கிஷோரை கிராமத்தில் போய் கேட்டால் பீகார்லலாம் யார் அது பிரசாந்த் கிஷோர்னு கேட்குறான். அதனால தான் என்ன பண்ணார், குடிக்கிறவனுக்கெல்லாம் மதுக்கடை மூடியாச்சு, நான் மறுபடியும் மதுக்கடையை திறக்கிறேன் அப்படின்னாரு. அதில் தான் இந்த ரெண்டு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட்டு ஓட்டு. ஆக இந்த ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சார் பாருங்க, அதெல்லாம் ஏமாற்றி சம்பாதிச்சது தானே. அது பூரா விட்டார் இந்த எலெக்ஷனில். இப்போ என்ன சொல்லிட்டாரு, என் தோல்விக்கு நானே பொறுப்பு, மௌன விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இவரையும் விஜயையும் நீங்கள் ஒப்பீடு செய்யலாமா? விஜய் வந்துக்கிட்டு அவர் ஒரு சினிமா நடிகர், அவருக்கு ரசிகர்கள் நிறையா இருக்காங்க, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அதனால் அவர் நின்னார் அப்படின்னா ஒரு கூட்டம் வந்தாலே வந்து லட்சக்கணக்கான பேர் வராங்க. அவர் வெளியில் வந்தால் அப்போ ஓட்டுன்னு போடும்போது அவருக்கு ரசிகர்கள் ஓட்டே ஒரு மிகப்பெரிய பட்டாளம் போடும். இதுக்கிடையில் மைனாரிட்டி ஓட்டு அவருக்கு விழுகும். ஆக விஜய்க்கு வந்து எல்லாருமே மினிமம் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே விழுகும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கும்போது பிரசாந்த் கிஷோர் அட்ரஸ் இல்லாத ஆளை கொண்டு போய் விஜய் வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி மண்ணை கவ்வுவாருன்னா அரசியல் கணக்கு உங்கள் யாருக்கும் தெரியலை. அதனால் இப்படிப்பட்ட பேட்டியெல்லாம் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் நீங்கள் ஜீரோன்னு நினைப்பாங்க. அதனால் பிரசாந்த் கிஷோர் மாதிரி விஜய் மண்ணை கவ்வுவார் அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஆளுங்கட்சியை பல விஷயங்களில் அவர்களின் ஓட்டை குறைத்து அவர்களை மண்ணை கவ்வ வைக்கும் கூடிய தகுதி இவருக்கு இருக்கு. எப்போ யாருக்கு இது? விஜய். என்னை பொறுத்தவரை எல்லாருமே இந்த தடவை இவரே சொல்கிறார், தாவேக்காவே இந்த தேர்தலில் நேரடி போட்டி யாருக்கும்? திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இவங்க? இவங்கெல்லாம் விஜய் கட்சியும் சொல்கிறாங்க, திமுகவும் சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலில் உண்மையான போட்டி அதிமுக பாஜக கூட்டணிக்கும் விஜய்க்கும் தான் உண்மையான போட்டி. ஆளுங்கட்சி மண்ணை கவ்வ போகிறது. எங்கு பார்த்தாலும் ஆளுங்கட்சி மேலே அதிருப்தி. பல விஷயம் அது stalin ஆல் வந்ததில்லை, கட்சிக்காரங்க வந்தது பூரா நிறையா நிறைய விஷயம் பண்ணதெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியை உருவாக்கியிருக்கு. அதனால் வந்து விஜய் வந்தது உங்களுக்கு stalin உக்குத்தான் மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். மிகப்பெரிய ஆபத்து வந்து அவங்க கூட்டணிக்கு தான். இப்போ என்ன பண்ணுறாங்க, திமுக கூட்டணி உடையுது, காங்கிரஸ் வந்து தூது விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ காங்கிரஸ் அங்கேருந்து இங்கே தாவுனாங்கன்னா என்ன ஆகும்? காங்கிரஸுக்கு அவ்வளோ ஓட்டு இல்லை, இருந்தாலும் மைனாரிட்டி ஓட்டு பூரா அங்கே வந்துடும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் அதிக சீட்டு வாங்கலாம்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்னோம். இன்றைக்கி ஜோதிமணி கரூர் தொகுதி எம்பி, அவங்களே அவங்க ரொம்ப ஸ்டான்ச் சப்போர்ட்டர். கனிமொழியும் அவர்களும் நெருங்கிய தோழி. அவங்க எப்போவுமே திமுகவுக்கு மிக ஆதரவாக இருப்பார். அவர் நிலைமை, அவர் என்னாச்சு இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு? விஜய் வந்து காங்கிரஸுக்கு நெருக்கமானவர் தானே அந்த காலத்தில் இருந்து. ரெண்டாயிரத்தி பத்துலேயே அவர் ராகுல் காந்தியை சந்தித்து காங்கிரஸில் சேர்றேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, விஜய் ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே வந்து தலைவர் ராகுல் காந்தியை வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சிருக்காரு. அது வந்து அது பல்வேறு காரணங்களால அப்ப நடக்கல. அதனால அவர் ஒண்ணும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல.
இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு இது உண்மையா? ரெண்டாயிரத்தி பத்தில் விஜய் வந்து காங்கிரஸ் சேர்ந்த ராகுல் காந்தியை சந்தித்தாரா? காங்கிரஸில் சேருவேன், சேர்றேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னாரா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க ஜோதிமணி சொல்கிறது உண்மை. ரெண்டாயிரத்தி பத்திலே விஜய் வந்து ராகுல் காந்தியை சந்தித்தார். அப்போது அரசியலில் தனக்கு இருக்கக்கூடிய விருப்பத்தை தெரிவித்தார். காங்கிரஸில் சேரலாம் என்ற ஒரு மனநிலை அவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்தது. அதனால் காங்கிரஸுக்கும் அவருக்கும் அப்போ இருந்தே தொடர்பு இருந்தது. இதை வைத்துக்கிட்டு காங்கிரஸ் வந்து கூட்டணி மாறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை கூட்டணி மாறினா காம் திமுகவோட நிலைமை என்ன ஆகும்? இப்போவே மண்ணை கவிருன்னு சொல்கிறோம். இன்னும் திமுகவின் நிலைமை மோசமாக தானே போகும் கூட்டணி உடைந்தா. திருமாவளவனும் எந்த நேரத்தில் கட்சி மாறுவாருன்னு சொல்ல முடியாது. அவர் அதிமுக தலைவர்களிடமே நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதனால் வந்து கூட்டணி இது வந்து நிச்சயம் மாறும். விஜய் அவர்களுடைய விஜய்க்கும் திமுகவுக்கும் போட்டி என்பது தவறு. அதிமுக பாஜகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி. திமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும். அதுக்காகத்தான் சாரை கொண்டு வராங்க. சாரை பற்றி இன்றைக்கி என்ன நியூஸு? திருமாவளவன் பேசியிருக்காரு. சாரைத்தான் நீங்கள் எதுக்கணும், நீங்கள் திமுகவை எதுக்கக்கூடாதுங்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம், சாரை ஆதரிக்கணும். சாரை எதிர்க்கிற திமுக மட்டும் இல்லை, யார் யார் சாரை எதிர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் உண்மையான ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் அல்ல. உண்மையான அரசியல் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு இல்லாதவர்கள் தான் சாரை எதிர்ப்பார்கள். அதனால் திருமாவளவன் சொல்கிறது தப்பு. நீங்கள் திமுகவை எதிர்க்கக்கூடாது, சாரை தான் எதிர்க்கணும்னா நாங்கள் சாரை ஆதரிப்போம். சாரை எதிர்க்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் எதிர்ப்போம். காரணம், அவர்களெல்லாம் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள், உண்மையான மக்கள் செல்வாக்கு இல்லாதவர்கள். அதான் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு இங்கே, இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நேர்மையாக இருந்தால் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது. அப்போ இந்த நேர்மை இல்லாதவர்கள் தான் வந்து இந்த சாரை எதிர்க்கிறாங்க. ஐயோ நம்ம இதெல்லாம் வண்டவாளெல்லாம் வெளியில் போயிருமே, இவங்களே ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படித்தவனை பிஎல் பூத் ஆஃபீஸராக போட்டுட்டு திமுக எம்பி சொல்கிறார், பாருங்களேன் இந்த பிஎல்ஓவாக வர்றவனுக்கு அந்த சார் படி படிவத்தை ஃபுல்லாக நிரப்பவே தெரியல அப்படிங்கிறான். அப்படின்னு அவங்கள குத்தம் சொல்கிறான். நாலாம் கிளாஸ் போட்டவனை போட்டு அவன் எப்படி நிரப்புவான்? நீங்கள் தானேப்பா நாலாம் கிளாஸ் படித்தவங்கன்னு வந்து பூத் லெவல் ஆஃபீஸராக போடுறீங்க, அப்போ அவன் போய் தானே இருக்கான். இப்போ இனிமேல் வருங்காலத்தில் எப்படி இருக்கணும்னா, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சார் இதை வந்து செக் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்த்தவன் இதெல்லாம் என்ன இது பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து எலெக்ஷனை நடத்தணும். இனி ஒவ்வொரு வருடமும் இதை கடைப்பிடிக்கணும். இப்போ நாங்கள் இப்போ இப்போ ஆதார் கார்டுக்கெல்லாம் எப்படி தெரியுமா, நீங்கள் அட்ரஸ் மாற்றினீங்களா ஆன்லைன்லேயே மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஓடிபி வரும், போட்டுக்குவோம், புது கார்டை போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இனிமே வா வாக்காளர் அடையாள அட்டையும் இப்படி பண்ணுங்கள். யாராச்சும் செத்துட்டாங்களா அங்கேயே ஆன்லைன்லேயே செத்துட்டாங்கன்னு போட்டு இது பண்ணிடுங்க, பேரை ரிமூவ் பண்ணிடுங்க. அடையாள அட்டையை போய் அந்த இதில் இதில் போய் கொடுத்துருங்க. ஆதார் சேவை மையம்னு இருக்கிற மாதிரி வாக்காளர் அட்டை சேவை மையம் போய் கொடுத்துருங்க.
அதே மாதிரி உங்கள் அட்ரஸ் மாறிடுச்சா மாற்றிக்கிட்டு புது அடையாள அட்டை வாங்கிக்கோங்க. இப்படியெல்லாம் கொண்டு வாங்க, ஜனநாயகத்தை நிறைய இது பண்ணணும். அதனால் நீங்கள் எவ்வளவு எதிர்த்தாலும் சரி, திமுகவை எதிர்க்க எதிர்க்காதீர்கள். திமுகவில்லை, திருமாவளவன் யார் யார் சாரை வந்து எதிர்க்கிறீர்களோ அவர்களை எல்லாம் மக்கள் எதிர்க்கணும். காரணம், மோசடியில் தேர்தலை ஜெயிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்கிறது தான் நம்முடைய கருத்து. அதனால் சாரோட நான் சொன்னபடி சார் பணியை முழுவதுமாக முடியாமல் தேர்தல் நடக்காது. மத்திய அரசாங்கம் அதை விடவும் மாட்டாங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, பீகாரில் கூட அப்படி தான் நடந்தது. இனி நடக்கும் எல்லா தேர்தலும் இந்தியா முழுவதும் ஓட்டு வாக்காளர் அட இது வந்து பட்டியல் சரியாக செய்யப்பட்டு போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு தான் தேர்தல் நடக்கும். வாழ்க இந்திய ஜனநாயகம்.